ஆனால் அம்பேத்கர் இன்னும் மிக தெளிவாக சொல்லுவார், சனாதனம் என்பது கிரேடட் இன்இக்வாலிட்டி, படிநிலைப்படுத்தப்பட்ட சமத்துவ உண்மை. நான் நினைத்த என்னுடைய மதத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் உலகத்தில் எதை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் பிறப்பு அடிப்படையில் கட்டப்பட்ட சாதியை ஒழிக்க முடியுமா? அதனால் தான் கிரேடட் இன்இக்வாலிட்டி என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். என்னை பொறுத்த மட்டில் தந்தை பெரியாரினுடைய வழிதான் அண்ணாவினுடைய வழி, அண்ணாவினுடைய வழிதான் கலைஞருடைய வழி, கலைஞருடைய வழிதான் கழக தலைவருடைய வழி.
எனக்கு ஒரு அரசியல்வாதி ரொம்ப பிடிக்கும். வாயை திறந்த உண்மை மட்டும்தான் பேசுவார், அவருக்கு பொய்யே பேச தெரியாது. யார் தெரியுமா? ஐயா திரு எச் ராஜா அவர்கள். செய்தியாளர் கேட்கிறாரு, what do you think about current chief minister of Tamil Nadu Mister M K Stalin? அதுக்கு திரு எச் ராஜா சொல்றாரு, Mister M K Stalin is more dangerous than Karunanidhi. Yes, Mister M K Stalin is even more dangerous than Karunanidhi. அப்பா மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் பேர் தான் வச்சாரு, பையன் மாற்றுத்திறனாளிகளை கவுன்சிலர்களாக மகுடம் சூட்டி இருக்கிறார். எழுபத்தஞ்சு வருஷம் கடந்துருச்சு. ஏன் தெரியுமா திமுக காரன் காலரை தூக்கி விட்டு அப்படியே கெத்தா நிக்கிறான்? அந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே பலாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற மேடையிலே ஆறரை கோடி வாக்காளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் யாரு என்னன்னே தெரியாத ஏழை தொண்டன் கோவிந்தசாமியை மேடையில் ஏற்றி தன்னுடைய இரண்டு கரங்களால் அந்த ஏழை தொண்டனுடைய கால்களை பிடித்து செருப்பு அணிவித்திருக்கிறார். அதனாலதான்டா திமுக காரனுக்கு கெத்து அதிகம். திமுகவிற்கு உங்கள் சாதி தேவையில்லை, திமுகவிற்கு உங்கள் மதம் தேவையில்லை, உன் அப்பா யாரு அம்மா யாரு எதுவுமே தேவையில்லை. உனக்கு திறமை இருந்தால், உன்னிடம் பணிவு இருந்தால், உன்னிடம் உழைப்பு இருந்தால் இந்த கழகம் உனக்கான மேடைகளை அமைத்து கொடுத்து கொண்டே இருக்கும்.
அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்ற தலைப்பில் கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் சஞ்சய் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா நிறைவை ஒட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் கீழ் மூன்று நிகழ்வுகள் நிர்ணயிக்கப்பட்டு அதை நடத்துவதற்கான பொறுப்பு மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் இளந்தலைவர் அவர்களுடைய இளைஞரணிக்கு வழங்கப்பட்டது. இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் அறிவு திருவிழாவில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய கருத்தரங்கில் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், கழகத்தினுடைய சிறந்த பேச்சாளர்கள், தமிழ்நாட்டினுடைய சிறந்த சொற்பொழிவாளர்களுக்கு மத்தியில் எங்களை போன்ற இளையவர்களையும் மேடையேற்றி பேச வைக்க வேண்டும் என்று எண்ணி இந்த வாய்ப்பினை வழங்கியிருக்கிற தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இளந்தலைவர் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று துணிச்சலோடு சொன்னாரே, சனாதனத்தை ஏன் ஒழிப்பேன் என்று சொன்னார்? பிறப்பின் அடிப்படையில் நால்வர்ண கோட்பாட்டை விதைத்தது சனாதனம். பிரம்மனுடைய தலையில் பிறந்தவன் பிராமணன், வேதமும் கல்வியும் அவனுக்குரியது. பிரம்மனுடைய தோளில் பிறந்தவன் சத்திரியன், அவன் போர் மட்டும்தான் புரிய வேண்டும். பிரம்மனுடைய தொடையில் பிறந்தவன் வைசியன், அவன் வணிகம் மட்டும்தான் செய்ய வேண்டும். பிரம்மனுடைய காலில் பிறந்தவன் சூத்திரன். இந்த மூன்று வர்ண கோட்பாட்டிற்கு அடிமையாக இருக்க வேண்டும். இதில் வராத மக்கள் அன்டச்சபிள், அன்சீயபிள், அன்னோட்டபிள்ஸ் என்று பிறப்பின் அடிப்படையில் வேதத்தை கற்பித்த சனாதனத்தை ஒழிப்பேன் என்று துணிச்சலோடு சொன்ன தலைவர் இளந்தலைவர் அவர்கள். ஆனால் அம்பேத்கர் இன்னும் மிக தெளிவாக சொல்லுவார், சனாதனம் என்பது கிரேடட் இன்இக்வாலிட்டி, படிநிலைப்படுத்தப்பட்ட சமத்துவ உண்மை. நான் நினைத்தா என்னுடைய மதத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன யுகத்தில் ஒரு ஆண் பெண்ணாகவோ பெண் ஆணாகவோ தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் பிறப்பு அடிப்படையில் கட்டப்பட்ட சாதியை ஒழிக்க முடியுமா? அதனால்தான் கிரேடட் இன்இக்வாலிட்டி என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். ப்ரொஹிபிஷன் ஆஃப் எஜுகேஷன், கல்வி கொடுக்காத குறிப்பிட்ட சமூகத்து மக்களுக்கு prohibition of education, ban on property, சொத்து கொடுக்காத, எந்த அங்கீகாரத்தையும் கொடுக்காத என்று சொல்லி, இதை சொல்லுவதற்கான மிக முக்கியமான காரணம், இன்றைக்கு யார் யாரோ தலைவர் என்று தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறார்கள், யார் யாரோ தலைவர்கள் என்று தமிழ்நாட்டில் கருதப்படுகிறார்கள். ஒரு பிரச்சனை நடக்கின்ற போது அதை எதிர்கொள்வதற்கு துணிவு இல்லாமல், திராணி இல்லாமல், தெம்பு இல்லாமல் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு ஒன்றரை மணி நேரத்துல ஓடுபவர் தலைவர் அல்ல, அவர் தலைவராக கருதப்பட மாட்டாது. அப்ப யார் தலைவர்? சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன காரணத்திற்காக உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் உருவ பொம்மை எரிப்பு செய்தார்கள், பேரணி நடத்தினார்கள், கண்டனம் தெரிவித்தார்கள். வடநாட்டு பத்திரிகைகள், ஊடகங்கள் அத்தனையும் தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்து சனாதனத்தை ஒழிப்பேன்ட்டீங்களே, ஒரு மன்னிப்பு தானே, ஒரு சாரி தானே, கேட்டுருங்க என்று சொன்னபோது சிரித்து கொண்டே நான் இன்னும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறேன், இப்பொழுதும் சொல்லுகிறேன், சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன தலைவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இளம் பேச்சாளர்கள் இந்த அரங்கம் முழுவதும் குழுமி இருக்கிறோம். அவர்களெல்லாம் கைத்தட்டுங்க. வள்ளுவரே சொல்றாரு, ஒரு தலைவனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி அஞ்சாமை. அஞ்சாமை, அறிவு, ஈகை, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கழகர் என்றார் வள்ளுவர். அறிவையோ ஈகையோ ஊக்கத்தையோ வள்ளுவர் ஒரு தலைவனுடைய அடிப்படை பண்பாக சொல்லவில்லை. தலைவனுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பண்பு அஞ்சாமை, டேக்கிங் ஃபியர்லெஸ் ஆக்ஷன்ஸ், அதுதான் வள்ளுவர் சொல்லுகிற அடிப்படை பண்பு. அந்த வகையில் பேரறிஞர் அண்ணா வழியில் தலைவர் கலைஞர் ஐந்து திராவிட இயக்க கொள்கைகளை, முழக்கங்களை நமக்கு தந்திருக்கிறார். எனக்கு முன்பாக பேசியவர் கூட சொன்னார், அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமை வெல்வோம், மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. அதை முன்மொழிந்த நம்முடைய தளபதியார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நான்கு திராவிட இயக்க குறியீடுகளாக சொன்னார். சமூக நீதி என்றும் நிலைநாட்டுவோம், மதச்சார்பற்ற தமிழ்நாட்டை உருவாக்குவோம், மாநிலத்தில் சுயாட்சி, இருமொழி கொள்கை. எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு அண்ணா வழியில் அயராது உழைப்போம். அண்ணா யார்? அண்ணா வழி என்பது என்ன? ஏன் அண்ணா வழியில் உழைக்க வேண்டும் என்பதல்ல, ஏன் அண்ணா வழியில் இன்றைக்கு அயராது உழைக்க வேண்டும் என்ற மூன்று கேள்விகள். அந்த மூன்று கேள்விகளுக்கான பதில் தான் என்னுடைய உரை. அண்ணா யார்? தலைவர் கலைஞர் தான் சொல்லுவார். தலைவர் என்பார், தத்துவ மேதை என்பார், நடிகர் என்பார், நாடக வேந்தர் என்பார், சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார், மனிதர் என்பார், மாணிக்கம் என்பார், மாநிலத்து அமைச்சர் என்பார். இவை அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோ நெஞ்சத்து அன்பாலே அண்ணாவென்று அழைப்பதற்கு இவர் அன்னை பெயரும் விட்டார் என்று சொல்வார்.
கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்கள், அவருக்கும் நமக்கும் ஆயிரம் முரண்பாடு உண்டு. அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற நூலை எழுதியவர், இந்து மதத்தை தூக்கி பிடித்தவர், வாழ்நாள் முழுக்க கண்ணன் தான் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று இறுதி காலத்தில் சொன்ன அதே கவிப்பேரரசு கண்ணதாசன் தான் பெரியார் மறைகிற போது சரித்திரம் இறந்த செய்தி, தலைவனின் மரண செய்தி, விரித்ததோர் புத்தகத்தின் வீழ்ச்சியை சொல்லும் செய்தி, மரித்தது பெரியார் அல்ல மாபெரும் தமிழர் வாழ்க்கை என்று முழங்கியிருப்பார். அண்ணாவை பற்றி சொல்லுகிற போது அண்ணா பேசதான் தொடங்கினார், எதிரே இருந்து கேட்ட மக்கள் அவர் பாடுகிறார் என்று விளம்பி போயினர் என்று சொல்லியிருப்பார். சரி, அண்ணா வழி என்பது என்ன? என்னை பொறுத்த மட்டில் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் தந்தை பெரியாரினுடைய வழிதான் அண்ணாவினுடைய வழி, அண்ணாவினுடைய வழிதான் கலைஞருடைய வழி, கலைஞருடைய வழிதான் கழக தலைவருடைய வழி. கேட்பதற்கு முரணாக இருக்கும். பெரியாரிடமிருந்து பிரிந்து உருவாக்கப்பட்டதான திராவிட முன்னேற்ற கழகம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே பேரறிஞர் அண்ணா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதற்கு பிறகு இந்த ஆட்சி பெரியாருக்கு காணிக்கை என்று சொன்னார். பெரியார் உருவாக்கிய திராவிடர் கழகம் தேர்தலில் போட்டியிடாது, அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் போட்டியிடும். பெரியார் எந்த தேர்தலும் போட்டியிட்டது கிடையாது, அண்ணா எல்லா தேர்தலும் போட்டியிட்டு இருக்கிறார். அப்ப இருவர்களுடைய நோக்கமும் பாதையும் வழியும் ஒன்றுதான். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, பாலின சமத்துவம், பெண் விடுதலை, ஜனநாயகத்தை போற்றுதல். தந்தை பெரியார் மக்களோடு மக்களாக நின்று போராடி மக்களுக்கான உரிமையை நிலைநாட்டி விட முடியும் என்று எண்ணினார். அதனால் தேர்தலில் போட்டியிடல. ஆனால் அண்ணா சற்று மாறுபட்டு சற்று சிந்தித்து தேர்தல் அரசியலில் நாம் போட்டியிட்டால் பெரியார் என்னென்ன கனவுகள் காண்கிறாரோ, பெரியார் எதை எதையெல்லாம் நிறைவேற்ற முயல்கிறாரோ அதை அத்தனையும் ஆட்சி அதிகாரம் கையில் கிடைத்தால் நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார். அதனால் தேர்தலில் போட்டியிட்டார். அதான் மாற்று கருத்து. சரி, அண்ணா வழி என்பது என்னன்னு சொன்னேன். ஏன் அண்ணா வழியில் அயராது உழைக்க வேண்டிய இடத்தில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம்? இன்றைக்கு எதிரி சக்திகள் அணிதிரண்டிருக்கிறார்கள். அதுவும் சாதாரண எதிரிகள் அல்ல, ரொம்ப விசித்திரமான வித்தியாசமான எனிமிகள். எனிமிஸ் எப்படி? அண்ணாவினுடைய பெயரை கட்சியில் மட்டும் வைத்துக்கொண்டு அண்ணா யார் என்று தெரியாமல், அண்ணாவினுடைய கொள்கை என்னவென்று வாசிக்காமல், அண்ணாவினுடைய கொள்கை என்னவென்று வாசிக்காமல், அத்தனையும் எதுவும் தெரியாமல் இன்றைக்கு அடமானம் வைத்திருக்கிறது ஒரு கட்சி. இன்னொன்று புறம் அண்ணாவினுடைய புகைப்படத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அதற்கு பூஜை போடக்கூடிய ஒரு கட்சி. இதற்கு மத்தியில நான் இன்னும் மக்கள் மன்றத்துல நிறைய ஒரு பேச்சு இடம்பெறுது. என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது மும்முனை போட்டி, அது நான்கு முனை போட்டி என்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், அது இருமுனை போட்டி தான். யாருக்கும் யாருக்கும் இடையான போட்டி. பெரியார், அண்ணா, கலைஞர் வகுத்து வைத்திருக்கிற கொள்கைகளை தாங்கி நிற்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரின் திராவிட முன்னேற்ற கழகம் அணியா, அல்லது ஆரியத்திற்கு அடிபணிந்து தங்கள் கட்சியை அடிபணிந்து போய் அடமானம் வைத்திருக்கக்கூடிய எத்தனை கட்சிகளாக நேரையாக மறைமுகமாக பாஜகவோடு பாசிச ஆர் எஸ் எஸ் ஓடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது ஆரிய திராவிட போர். இதில் dravidam வெல்ல, ஆரியம் வீழ, உங்கள் கரங்களை எங்களுக்கு வலுப்படுத்துங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வழியில் அயராது நாம் உழைக்க வேண்டிய அந்த அவசியம் என்ன என்பதற்கு இன்றைய கால பொருத்தத்துடன், ஏனென்றால் அண்ணாவை பெயரில் தாங்கிக் கொண்டு உருவான கட்சி அப்போதே அண்ணா நாமம் வாழ்க என்று சொல்லி அண்ணாவுக்கு நாமம் போட்ட கட்சி தான். இப்பொழுது அண்ணா என்றால் யார் என்று கேட்கக்கூடிய நிலையிலே அந்த கட்சி இருக்கிறது. அது பெயரிலே அண்ணா இருந்தாலும் dravidam இருந்தாலும் ரெண்டும் அதிடம் இல்லை. அதனிடம் இருப்பதற்கு குனிந்து கும்பிடுவதற்கு கைகளும் தவழ்ந்து செல்வதற்கு கால்களும் மட்டுமே இருக்கின்ற நேரத்தில் அண்ணா வழியில் உறுதியாக நடக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் என்பதை நம்முடைய அருமை தம்பி சஞ்சய் அழகாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அதுவும் குறிப்பாக ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம் என்ற தலைப்பில் கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் பல மேடைகளிலே சென்னையிலே மிகச்சிறப்பாக உரையாற்றி கொண்டிருக்கின்ற டெக்ஸின் ரெமோரியா அவர்களை பேச அழைக்கிறேன்.
கழகத்தினுடைய எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழா கொண்டாட்டத்திற்கு தலைமையேற்று இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்த நம் அனைவருடைய நெஞ்சங்களிலெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு இத்தனை சீரும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதல்வர் அண்ணன் அவர்களுக்கும், இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் திரு கோவி லெனின் அவர்களுக்கும், அவையை அலங்கரித்திருக்கக்கூடிய கழகத்தின் மூத்த முன்னோடிகளுக்கும், என்னருமை இளைஞர் பட்டாளத்திற்கும், என்னுடைய தோளோடு தோள் நின்று கழக மேடைகளிலே நான் பேசுகிற போது பல கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்கிற கழக இளம் பேச்சாளர்களுக்கும், நான் தெய்வமாக வணங்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, பொதுவா திமுக காரனுக்கும் மற்ற கட்சிக்காரங்களுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. இந்த பொதுக்கூட்டம்னு வந்துட்டா கரண்ட் கம்பத்து மேல ஏறுறது, டிரான்ஸ்பார்மரை உடைக்கிறது, சைடு பிரிட்ஜை உடைக்கிறது, இதெல்லாம் பண்ணா மற்ற கட்சிக்காரங்க. ஆனா பொதுக்கூட்டம்னு வந்துட்டா ஒழுங்கான முறையில ஒரு இராணுவ கட்டுப்பாட்டுல ஒரு கருத்தரங்கம் நடத்துவது, ஒரு சொற்பொழிவு நடத்துவது, ஒரு புத்தக கண்காட்சி நடத்துவது என்று அறிவு சார்ந்து இயங்கினால் அது திமுக காரங்க. ஒரு தலைவனை பார்க்க வருகிற தொண்டன் அவன் சாப்பிட்டானா, அவன் தண்ணி குடிச்சானா, அவனுக்கு சரியான கழிப்பறை வசதி இருக்கா, அவன் இருக்கானா, போனானா, செத்தானா, அதை கூட கண்டுக்காம இருந்தா அது மத்த கட்சிக்காரங்க. ஆனா அந்த சைட்ல நிக்கிறீங்க அண்ணனுங்கள்லாம் பாத்தீங்களா, அப்படியே தான் நிப்பாங்க. ஏன்னா நம்மளை பாத்துக்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க. இவங்களுக்கு சரியா சாப்பாடு போச்சா, இவங்களுக்கு சரியா தண்ணி போச்சா, இவங்களுக்கான ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு, அதை காட்டணுமே. நாம் எல்லோரும் சாப்பிட்டோமா, எல்லாருமே வசதியா தான் இருக்கோமான்ட்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு அண்ணன் திரு உதயநிதி அவர்களும் நம்மை குறித்து சிந்தித்ததனால் தான் இன்றைக்கு இத்தனை வசதிகளோடு இங்க இருக்கிறோம். இது திமுக. என் பிள்ளைய ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன், என் பிள்ளை ஐசியூல இருக்கு, என் புள்ள செத்து போச்சு, ஆனா என்ன என்னுடைய இந்த நடிகரை பார்க்க போய் தானே அந்த புள்ள செத்து போச்சு, அது எனக்கு பெருமைதான்ட்டு ஒரு பேயாக இருக்கக்கூடிய தாய் சொன்னால் அது மத்த கட்சி. ஆனால் என் கட்சிக்கு பவள விழா நான் போறது மட்டும் இல்ல, என் வீட்டுல இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையும் என்னுடைய குழந்தைகளையும் கூட்டி கொண்டு போய் திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை அந்த குழந்தைகளுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன்னு சொன்னா அது திமுக. என்னுடைய அன்பிற்குரியவர்களே, இந்த விழாவுக்கு வரும்போது வாசல்ல இந்த காவலர்கள்லாம் நின்றுப்பாங்க இல்லைங்களா? அவர்களை கடந்துதான் எல்லோரும் வந்திருப்போம். உங்களுக்கு ஒரே ஒரு சின்ன செய்தி சொல்றேன். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு நீங்கெல்லாம் போறப்போ நிறைய ஆண் காவலர்கள் இருப்பாங்க. ஆனா அந்த ஆண் காவலர்களுக்கு மத்தியில சில பெண் காவலர்கள் இருப்பாங்கல்ல, அந்த பெண் காவலர்களை பாத்தீங்கன்னா ஒரு சல்யூட் வச்சுட்டு போங்க. ஒரு பெண் வீட்டை பார்த்துக்கவே தகுதி இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தப்போ, டேய், ஒரு பெண் நினைத்தால் வீட்டை அல்ல இந்த நாட்டை கூட பாதுகாக்க முடியும் என்று பெண்களுக்கு காக்கி உடை அணித்து காவலர்களாக பணியமர்த்தியவர் நம்முடைய ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் பெண்களுக்கு காவல் சீருடை அணிவதற்கு முன்னால் எத்தனை பெண்கள் பொதுக்கூட்டத்தை வந்திருக்காங்க, எத்தனை பெண்கள் சமூகத்தோடு பழகி இருக்கிறார்கள். நீங்க வைக்கிற சல்யூட்டு அந்த பெண் காவலர்களுக்கு மட்டுமல்ல, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கும். என்னுடைய அன்பிற்குரியவர்களே, ஆதிக்கமற்ற சமுதாயம் என்று திமுக கொள்கையில் இருக்கிறதே, எந்த சமுதாயத்திற்கு அப்படின்ற ஒரு கேள்வி இங்க வரும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கண்டங்களில் எந்த கண்டத்தில் ஒரு நாடு சிறுமைப்படுத்தப்படுகிறதோ அடிமைப்படுத்தப்படுகிறதோ அந்த நாட்டுக்காக பேசுவான் திமுக காரன். ஒரு நாட்டுக்குள்ள ஒரு மாநிலம் சிறுமைப்படுத்தப்பட்டால் அந்த மாநிலத்திற்காக பேசுவான் திமுக காரன். ஒரு மாநிலத்திற்குள்ள ஏதாச்சும் ஒரு மாவட்டமோ ஏதாவது ஒரு நகரமோ ஒடுக்கப்பட்டால் சிறுமைப்படுத்தப்பட்டால் அந்த மாவட்டத்துக்காக பேசுவான் திமுக காரன். அந்த மாவட்டத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு கிராமம் நசுக்கப்பட்டால் அந்த கிராமத்துக்காக பேசுவான் திமுக காரன். அந்த கிராமத்திற்குள்ள ஏதாச்சும் ஒரு பட்டியல் சமூகம், ஏதாச்சும் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம் மீண்டும் மீண்டும் நசுக்கப்பட்டால் அந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்காக பேசுவான் திமுக காரன். அந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலையும் பெண்கள் நசுக்கப்பட்டால் அந்த பெண்களுக்காக நிற்பான் திமுக காரன். எப்போதும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவாக நிற்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை. ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீருவோம். இங்க ஆதிக்கத்தோடு இருக்கிற சமுதாயம் எந்தெந்த சமுதாயம் எல்லாம் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா நம்முடைய நினைவிற்கு வருபவர்கள் மிகச்சிலராக இருக்கிறார்கள். இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளில் ஒருவராக என்னுடைய இந்த இதற்கு முன்பு நடந்த அவர்களே என்னுடைய அண்ணன் ஒருவர் பேசினார். தொடர்ந்து எத்தனை காலமாக வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை தலைமுறைகளாக அவர்கள் உடல் அளவில் கொண்ட அந்த ஒரு உடல் குறைபாட்டால் எத்தனை தலைமுறைகளாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை தலைமுறைகளாக பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் என்று தந்தை பெயர் வைத்தார். தனையன் அவருக்கும் ஒருபடி மேலே சென்று அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியிலே இடஒதுக்கீடு கொடுத்து அவர்களை கவுன்சிலர்களாக இன்றைக்கு பணியமர்த்தி இருக்கிறார். நியமன கவுன்சிலர்கள், தேர்தலே கிடையாது. எனக்கு ஒரு அரசியல்வாதி ரொம்ப பிடிக்கும். வாயை திறந்த உண்மை மட்டும்தான் பேசுவார், அவருக்கு பொய்யே பேச தெரியாது. யார் தெரியுமா? ஐயா திரு எச் ராஜா அவர்கள். அவர் பேசின மிகச்சிறந்த உண்மை என்ன தெரியுமா? ஒரு மேடையில ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, What do you think about uh, current Chief Minister of Tamil Nadu, Mister M K Stalin? அதுக்கு திரு எச் ராஜா சொல்றாரு, ஐயோ, Mister M K Stalin is more dangerous than Karunanidhi. Yes, Mister M K Stalin is even more dangerous than Karunanidhi. ஏன்னா அப்பா மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் பெயர் தான் வச்சாரு, பையன் மாற்றுத்திறனாளிகளை கவுன்சிலர்களாக மகுடம் சூட்டி இருக்கிறார். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சின்ன கதை. விவசாயிகள் தங்களுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்கள், வாழ்க்கையில எத்தனையெல்லாம் வறுமைகளை சந்திக்கிறார்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த விவசாயிகளுக்காக தன்னுடைய ஆட்சி காலத்திலே ஏறத்தாழ நானூறுக்கும் மேற்பட்ட சிற்றணைகளை கட்டி, நாற்பத்தி ரெண்டு பேரணைகளை கட்டி தமிழ்நாட்டில், ஏன் இந்திய அளவிலே ஆகச்சிறந்த அணை கட்டுமானத்தை தமிழ்நாட்டில் தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். எத்தனை பேருக்கு தெரியும் இந்த வரலாறு? ஒரு சின்ன குட்டி கதை சொல்றேன். இங்க திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க யாராவது இருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு என்னுடைய தங்கச்சி ஒருத்தங்க இருக்காங்க. இத்தனை பேர் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. திமுகனா என்னன்றத திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒண்ணுமில்ல, நம்முடைய மாண்புமிகு ஐயா கலைஞர் அவர்கள் முதல் முறையாக முதலமைச்சராக பதவி ஏற்கிறார். அப்ப அந்த திண்டுக்கல் மாவட்டத்துல இந்த இந்த கடைசி ரோல உட்காந்துருப்பீங்க பாத்தீங்களா, இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு வெளியில நிப்பாங்க பாத்தீங்களா, கடைக்கோடி தொண்டர். அந்த மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்துல கோவிந்தசாமின்னு ஒரு கடைக்கோடி தொண்டருங்க. அந்த கோவிந்தசாமி முதலமைச்சராக இருக்கக்கூடிய, அப்போதைக்கு முதல் முதலாக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. ஐயா, நீங்க முதலமைச்சர் ஆயிட்டீங்க, நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சு, எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு. என்னப்பா கோரிக்கை? இல்ல, இந்த திண்டுக்கல் மாவட்டத்துல குடகனாறுன்னு ஒரு ஆறு ஓடி வருது, அந்த ஆத்துக்கு நடுவுல நீங்க ஒரு அணை கட்டி கொடுக்கணும். அந்த அணை நீங்க கட்டி கொடுத்தீங்கன்னா சுத்தி இருக்கிற பதினெட்டு படிக்கும் அந்த விவசாயத்துக்கு தண்ணி பாய்ச்சிருவோம், விவசாயம் நல்லா நடக்கும் அப்படின்ட்டு ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டு, திமுக காரங்களுக்கு எப்பயுமே கொஞ்சம் குசும்பு அதிகம், தலைவர்கிட்ட கொஞ்சம் உரிமையா இருப்பாங்க. இவரும் அதே உரிமையோட, நீங்க அந்த அணை கட்டி கொடுத்தே ஆகணும், நீங்க கட்டி கொடுக்கலன்னா நான் சாகுற வரைக்கும் காலில் செருப்பே போட மாட்டேன்ட்டு தன்னுடைய தலைவனிடம், தன்னுடைய நண்பனிடம் உரிமையாக அந்த கோவிந்தசாமி கோச்சுக்கிறாரு. கலைஞர் பார்த்தாரு. அடுத்த நிதியாண்டிலே அந்த அணை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கியாச்சு. அதுக்கு அடுத்த நிதியாண்டுக்குள்ள அணை கட்டி முடிச்சாச்சு. அணை கட்டி முடிச்சாச்சு. இந்த செய்தி கோவிந்தசாமிக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் அவர் காலில் செருப்பு போடல. இந்த செய்தி ஐயா கலைஞர் காதுக்கு போகுது. ஐயா, இந்த மாதிரி நம்ம அணைலாம் கட்டி கொடுத்துட்டோம், ஆனாலும் கோவிந்தசாமி காலில் செருப்பு போட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு, இப்ப என்னங்க பண்றதுன்னு ஐயா கலைஞரிடம் கேட்கிறார்கள். கலைஞர் ஓ யோசிக்கிறார், ஒரு நிமிஷம் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு பாக்குறாரு. அப்படியா, சரி ஒண்ணும் இல்ல, திண்டுக்கல்ல ஒரு பிரம்மாண்டமான மேடை போடு அப்படின்றாரு. ஊரு ஃபுல்லா போஸ்டர் ஒட்டு, கட்சி கொடி அங்கங்க பறக்க விடு, நானே திண்டுக்கலுக்கு வரேன் அப்படின்ட்டு எல்லா ஏற்பாடும் நடந்துருச்சு. திமுக காரன் ஏன் தெரியுமா கெத்தா இருக்கான்? இத்தனை ஆண்டுகள் எழுபத்தஞ்சு வருஷம் கடந்துருச்சு. ஏன் தெரியுமா திமுக காரன் காலரை தூக்கி விட்டு அப்படியே கெத்தா நிக்கிறான்? நல்லா கேட்டுக்கோங்க. அந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே பலாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற மேடையிலே, அந்த பிரம்மாண்ட மேடையிலே இரண்டரை கோடி தொண்டர்களை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், ஆறரை கோடி வாக்காளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் யாரு என்னன்னே தெரியாத ஏழை தொண்டன் கோவிந்தசாமியை மேடையில் ஏற்றி தன்னுடைய இரண்டு கரங்களால் அந்த ஏழை தொண்டனுடைய கால்களை பிடித்து செருப்பு அணிவித்திருக்கிறார். அதனால தான்டா திமுக காரனுக்கு கெத்து அதிகம், திமுக காரனுக்கு கெத்து அதிகம். திமுக இன்னைக்கும் பதவியில் இருப்பவர்கள் எல்லோரும் மேல இருந்து ஒரே நாள்ல வந்தவங்க கிடையாது. கீழ இருந்து தெரு தெருவா போஸ்டர் ஒட்டி, மேடை போட்டு, மைக்கு போட்டு, லைட்டு கட்டி, கொடி கட்டி கொஞ்சம் கொஞ்சமா உழைப்பால் உயர்ந்தவர்கள் தான் இன்றைக்கு இந்த கழகத்திலே ஒரு அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அதனால் தான் திமுக இன்றைக்கும் ஆதிக்கத்திற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறது. ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம் என்று. இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்றேன், நேரம் இல்லை, நிறைவா முடிச்சுக்கிறேன். வரலாற்று தரவுகளோடு மட்டுமல்ல, உண்மையில ஆதிக்கம் இல்லாத சமுதாயத்தை திமுக அமைச்சிருச்சாப்பா? அமைச்சிருச்சு. உங்க எடுத்துக்காட்டுக்கு நானே எதிரில் இருக்கேன். ஐயா, நான் வந்து என் பேர் டெக்ஸின், சரிங்களா? எங்க அண்ணன் திரு கோவில் லெனின் அவர்கள் கூட என் பேரை சொல்லி என்னை கூப்பிட்டாரு, தம்பி டெக்ஸின் அவர்களை அழைக்கிறேன்ட்டு. நீங்களாம் ஒரு விஷயத்தை யோசிச்சிங்களா? இந்த மேடையில என்னை கூப்பிட்டாங்க பாத்தீங்களா, அவங்க யாருமே தம்பி இவன் என்ன பேரு டெக்ஸின்னு என்னமோ சொல்றான், இவன் கிறிஸ்தவன் போலப்பா, சிறுபான்மை சமூகமா இருக்குமோ, இவன் என்ன மதம் பார்க்கல. என் பக்கத்துல உட்கார்ந்திருக்க என்னுடைய தம்பி தங்கைகள், என்னுடைய அண்ணன் யாருமே ஏய் என்ன பக்கத்துல உட்கார்றான், இவன் எந்த ஜாதிக்காரனா இருப்பான் பார்க்கல. முன்னாடி இருந்து எனக்காக கை தட்டுறீங்க பாத்தீங்களா, உங்க யாருக்குமே என் மதமோ என் ஜாதியோ என் அப்பா அம்மா யாரு, நான் எந்த கட்சியை சேர்ந்தவன், என் அப்பா எந்த கட்சி, என் அம்மா எந்த கட்சி தேவையில்லை. டேய், அந்த பையன் படிச்சிருக்கான், அவனுக்கு அறிவு இருக்கு, அவன்கிட்ட ஒரு அரை மணி நேரம் மைக்க கொடுத்தா ஒரு கூட்டரங்கையே கட்டி ஆளுகிற திறமை இருக்கு, ஏத்துறா மேடையில. இதுதான் திமுக. திமுகவிற்கு உங்கள் சாதி தேவையில்லை, திமுகவிற்கு உங்கள் மதம் தேவையில்லை, திமுகவிற்கு நீ எந்த ஜாதிக்கார, எந்த இனத்தை சேர்ந்தவன், உன் அப்பா யாரு, அம்மா யாரு, எதுவுமே தேவையில்லை. உனக்கு திறமை இருந்தால், உன்னிடம் பணிவு இருந்தால், உன்னிடம் உழைப்பு இருந்தால் இந்த கழகம் உனக்கான மேடைகளை அமைத்து கொடுத்து கொண்டே இருக்கும். அதுதான் திமுக. நான் கண்ணகி நகர் பகுதியிலிருந்து வர்றவங்க. எல்லா கட்சிக்காரங்களுமே கண்ணகி நகர்ல இருப்பாங்க. கண்ணகி நகர்ன்றது ஒரு குடிசை மாற்று வாரியம், இங்க நிறைய பேருக்கு தெரியும். சமீபத்துல கூட ஆசிய போட்டியில கார்த்திகான்ற ஒரு பிள்ளை தங்கம் வாங்குச்சு. அந்த பகுதியை சேர்ந்தவன் தான் நானும். இந்த கண்ணகி நகர்ன்றதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு, என்ன தெரியுமா? அங்க எல்லா கட்சிக்காரங்களும் இருப்பாங்க. திமுக இருக்கும், அண்ணா திமுக இருக்கும், காங்கிரஸ் இருக்கும், பாஜக இருக்கும், நாம் தமிழர் இருக்கும், எல்லா கட்சியும் இருக்கும். எல்லா கட்சிக்காரங்களுமே கண்ணகி நகர் ஜனங்களை பயன்படுத்திப்பாங்க. ஆனா எதுக்கு தெரியுமா? மேடை போடுறதுக்கு, லைட்டு கட்டுறதுக்கு, கொடி கட்டுறதுக்கு, கீழே நின்று வாழ்க ஒழிகன்னு கத்துறதுக்கு, கும்பலோட நின்று கை தட்டுறதுக்கு, இதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. வாழ்க்கை ஃபுல்லா மேடை போடுறதுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்திலிருந்து முதல் முறையாக ஒருவனை மேடை ஏற்றி இருக்கிறது திமுக.
தெரு தெருவா லைட்டு கட்ட மட்டுமே பயன்படுத்தப்பட்ட ஜனங்களிலிருந்து முதல் முறையாக வெளிச்சத்திற்கு எதிரே என்னை நிற்க வைத்திருக்கிறது திமுக. மைக்கு போட மட்டுமே பயன்படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்திலிருந்து முத முறையா தம்பி உனக்கு நான் மைக்கு போடுறேன் பேசுறானின்ட்டு என்னை பேச வைத்திருக்கிறது திமுக. ரோடு ஃபுல்லா போஸ்டர் ஒட்டிட்டு இருந்த கூட்டத்திலிருந்து என் போட்டோவை இன்னைக்கு போஸ்டர் போட்டி பேனர்ல ஒட்டி இருக்கிறது திமுக. திமுக தன் வாழ்நாள் முழுவதும் ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீரும் என்கிற உறுதிமொழியோடு கடைக்கோடி திமுக தொண்டன் ஒருவன் உயிரத்திலே உதிரம் இருக்கிற வரை போராடிக்கொண்டே இருப்பான் என்று சொல்லி, வாழ்க பெரியார், வளர்க அண்ணா, வெல்க முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நாமம் என்று சொல்லி நிறைவாக இந்த அரங்கிற்கு ஒத்துழைப்பு அளித்திருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த போரை நாங்கள் தொடங்கவும் இல்லை, இந்த போர் எங்கள் காலத்தில் முடிய போவதும் இல்லை. இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது அன்றைய காலகட்டம் தொடங்கி இன்றைய காலகட்டம் வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மொழி போராக இருந்து கொண்டிருக்கின்றது. பிராமணர் அல்லாத பிள்ளைகளை தேர்வுல தோல்வியாக்கிறதுக்கு தான் இந்த ஹிந்தி அப்படிங்கிறது உதவுமே தவிர வேற எந்த விதமான அறிவு வளர்ச்சிக்கும் ஹிந்தி அப்படிங்கிறது உதவ போறது கிடையாது.
கலைஞர் அவர்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி கொடுத்தாரு. அடுத்த நாள் கவிஞர் வாலி அவர்கள் பத்திரிகையில எழுதுறாரு, ஃபாதர் ஆஃப் நேஷன் உங்க காந்தின்னு சொன்னா ஃபாதர் ஆஃப் ரேஷன் கலைஞர் தாயா அப்படின்னு எழுதுறாருன்னா, அப்படி வறுமை ஒழிப்பிற்கான திட்டங்களை தந்தது இந்த திராவிட இயக்கம். What was not accomplished by the British government, what was not accomplished by the Mughals, what was not accomplished by the Christian missionaries was accomplished by the Dravidian political movement, Dravida Munnetra Kazhagam.
ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழில் ஒரு நூற்றாண்டிற்கு முன்பே தமிழ்நாட்டில் நடந்த போராட்டம் தான் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டமாக இருந்தது. வரலாறை வடக்கிலிருந்து எழுதுகிறார்கள். நிச்சயம் இந்த கல்வி முறை திருத்தி அமைக்கப்பட வேண்டும். வரலாறு தெற்கிலிருந்து எழுதப்பட வேண்டும். மாநில சுயாட்சி என்பது பகிர்தல் கிடையாது, அது பங்கீடு. பகிர்தல் அப்படின்றது என்கிட்ட பத்து உரிமை இருக்கு, உனக்கு போனா போகுதுன்னு நாலு தரேன், எனக்கு எப்ப வேணுமோ நான் எடுத்துக்கிறேன்றது பகிர்தல். ஆனா பங்கீடு என்பது என்ன? உன்கிட்ட பத்து இருக்கு, அதுல எனக்கான உரிமை படைத்தது அஞ்சு, அந்த அஞ்சையும் நீ எனக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்றதுதான் பங்கீடு. அந்த பங்கீடு தான் மாநில சுயாட்சி.